நெல்லை மாவட்டம் பாளை முன்னாள் காவல் ஆய்வாளர் ராமையா மரணம். பாளையங்கோட்டை முன்னாள் காவல் ஆய்வாளர் ராமையா தற்போது தேர்தல் பணிக்காக சென்னைக்கு மாற்றப்பட்டார். அங்கு உடல்நிலை சரியில்லாமல் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி நேற்று இரவு காலமானார். தேர்தல் பணி இடமாற்றம் காரணமாக பாளையங்கோட்டையில் இருந்து கடந்த 3ஆம் தேதி ICF காவல் நிலையத்திற்கு பணிமாறுதல் பெற்று காவல் ஆய்வாளராக வந்தவர் ராமையா. கீழ்ப்பாக்கம் உதவி ஆய்வாளர் குடியிருப்பில் வசித்து வந்த இவருக்கு கடந்த 8ஆம் தேதி அன்று இரவில் இரத்த கொதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் மறுநாள் மருத்துவ சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனையில் ராமையா அனுமதிக்கப்பட்டார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ராமையா மருத்துவம் செய்த மருத்துவர்கள் அவருக்கு மூளையில் இரத்த கசிவு இருப்பதாகவும் அதனால் நாடி துடிப்பு குறைந்து வருவதாகவும் மருத்துவர்கள் கூறினர். மேல் சிகிச்சைக்காக ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் கடந்த 10ஆம் தேதி அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் ராமையா சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். உயிரிழந்த ராமையாவுக்கு சரஸ்வதி என்ற மனைவியும் கதிர் என்ற மகனும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அவரது உடல் தனது சொந்த ஊரான திருநெல்வேலி மாவட்டம் SINGAMPATTI கிராமத்திற்கு வரும் வழியில் சமூக ஆர்வலர்கள் மலர் வளையம் வைத்து இறுதி அஞ்சலி செலுத்தினர்.
காவல் ஆய்வாளர் ராமையா அவர்கள் மரணமடைந்த செய்தி என்பது உள்ளபடியே வருத்தத்தை அளிக்கிறது. அனைத்து தரப்பு மக்களையும், குறிப்பாக ஏழை எளிய மக்களுக்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயமான முறையில் நேர்மையான முறையில் விசாரணை நடத்தி இருதரப்பையும் அழைத்து பேசி எந்த விதமான கட்ட பஞ்சாயத்தும் செய்யாமல் உண்மையான குற்றவாளிகளை தண்டிக்கப்பட வேண்டும், அதே நேரத்தில் நிரபராதிகள் தண்டிக்கப்படக்கூடாது என்ற ஒரு உறுதியான எண்ணத்தில் இருந்த ஒரு காவல் ஆய்வாளர். அவரை யாருனாலும் பார்க்கலாம், ஆனால் அவர் வைத்த கோரிக்கை எந்த சிபாரிசும் இல்லாமல் சாதாரண மக்களை சந்திக்கலாம் என்பது அது சில பேருக்கு கூட எரிச்சலை உண்டு பண்ணியிருக்கலாம். ஆனால் அவர் தனிப்பட்ட முறையில் அவர் நடந்து கொண்ட முறை என்பது மக்களிடம் பழகுவது, பாதிக்கப்பட்ட மக்களுடைய குறைகளை நேரடியாக கேட்பது, அவருடைய புலன் விசாரணை என்பது எந்தவித ஒரு மாசு மறுவற்ற இல்லாத ஒரு காவல்துறை ஆய்வாளர். அவரால் பயனடைந்தவர்கள் ஏகப்பட்ட பேர். அவருடைய உறுதிமொழியும் சரி, அவர் இளைஞர்கள் பாளையங்கோட்டை பேருந்து நிலையத்தில் இருந்து பெண்களை கேலி செய்த சம்பவம் வந்த உடனே அந்த இளைஞர்களை கூப்பிட்டு அறிவுரைப்படுத்தி வருகின்ற கிராமத்து பஸ்களிலே உடனே நிற்க விடாமல் ஏற்றி விடுவார். அதுக்கப்புறம் அந்த நிலைமையே மாறி போச்சு. அவர் இருந்த ஒரு மாதம் தான், ஒரு மாதத்துக்கு முன்னால் மாறி போகிற வரைக்கும் பாளையங்கோட்டை சட்டம் ஒழுங்கு என்பது மிகவும் சீரும் சிறப்புமாக ஒரு இறந்த காவல்துறை ஆய்வாளர் இன்று நாம் இழந்து விட்டோம். நாங்கள் படித்து கொண்ட பாடம் என்பது பழகுவதற்கு இனிமையானவர், அதே மாதிரி கண்டிப்பானவர், ஒரு பண்பாளர். அவருடைய மறைவுக்கு பொதுநல அமைப்புகள், எங்களுடைய கிரீன் சிட்டி, இயற்கை அமைப்புகள், தமிழர் கூட்டமைப்புகள் அனைவரும் எங்களுடைய இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாளையங்கோட்டையிலே காவல் ஆய்வாளராக பணியாற்றிய நம்முடைய மதிப்பிற்குரிய அதிகாரி ராமையா அவர்கள் இன்று மரணமடைந்தார் என்ற செய்தி கேட்டு இன்றைய தினம் வண்ணாரப்பேட்டையிலே செல்லப்பாண்டியன் சிலை அருகே திரண்டிருக்கின்ற இந்த பொதுமக்களும் கடை, அதாவது சாலைகளிலே, சாலை ஓரங்களிலே கடை நடத்துகின்ற அனைத்து கடை வியாபாரிகள் சங்கங்களும், பழைய பேப்பர் கடை, சின்ன சின்ன வியாபாரிகள் சங்கங்கள் எல்லாம் இங்கு திரண்டு வந்து இன்று அஞ்சலி செலுத்துகிறார்கள் என்றால் இவருடைய நேர்மைக்கும் இவர் ஏழைகள் மீது வைத்திருக்கின்ற அன்புக்கும் பாமரர்கள் மீது இவர் காட்டுகின்ற மரியாதையும் இன்று அவர்களுக்கு அவர்கள் திருப்பி செலுத்துகின்ற ஒரு மிகப்பெரிய சம்பவம் என்பது இன்று காவல்துறை அதிகாரிகளுக்கெல்லாம் இது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. நேர்மையாக வாழுகின்ற மனிதன் அவன் நீதிமானாய் இறைவனிடத்திலே சங்கமிப்பான் என்கிறது அனைத்து வேதங்களும். ஆனால் நிச்சயமாக நம்முடைய ராமையா காவல்துறை ஆய்வாளர் ராமையா அவர்கள் நிச்சயமாக இறைவனிடத்திலே விண்ணகத்திலே அவர் நித்திய மரணத்தை அடைவார் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. இன்னும் பாமர மக்களின் நண்பனாய் வளர்ந்தது மட்டுமல்லாமல் தன்னுடைய பணியாற்றுகின்ற காவல்துறையிலே, காவல் நிலையத்திலே கூட வெளியிலே எழுதி ஒட்டுகின்ற ஒரு மிகப்பெரிய தைரியம் வேறு யாருக்கும் வராது. எந்த சிபாரிசும் இல்லாமல் என்னை எளிதாக அணுகலாம் என்கிறபடி வெளியிலே அவருடைய அலுவலகத்திற்கு முன்பாக, அதாவது காவல் நிலையத்திற்கு முன்பாக தைரியமாக எழுதி வைத்து பணியாற்றுகின்ற ஒரு மிகப்பெரிய கம்பீரமானவர். சிங்கம் படம் பார்த்தவர்களுக்கு தெரியும். ஆனால் நேரிலே சிங்கத்தை பார்க்க வேண்டுமென்றால் இந்த காவல்துறையிலே ராமையா அதிகாரி அவர்களை தவிர வேறு யாரையும் நாங்கள் பார்த்ததில்லை எங்களுடைய அனுபவத்திலே. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய மாவீரனுக்கு இன்றைய தினம் நாங்களெல்லாம் அஞ்சலி செலுத்த வந்திருப்பதிலே மிகப்பெரிய கவலையோடும் அதே சமயத்திலே மிகப்பெரிய ஒரு நேர்மையான அதிகாரிக்கு அஞ்சலி செலுத்துகிறோம் என்ற பெருமையையும் படுகிறோம். அவருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும். நன்றி. வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், காவல்துறை ஆய்வாளர் ராமையா அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், காவல்துறை ஆய்வாளர் ராமையா அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
காவல்துறை ஆய்வாளர் ராமையா அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். காவல்துறை ஆய்வாளர் ராமையா அவர்களுக்கு வீர வணக்கம், வீர
காவல்துறை ஆய்வாளர் ராமையா அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.